ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் 18, பேரின்பத்திற்கான பாதை, அதன் தொடர்ச்சி. புலனின்ப ஆசைக்காக செயல்படுவதை தவிர்த்து எப்போதும் பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட வேண்டும் என்பதே இந்நான்கு ஸ்லோகங்களின் சாரம் என்று ஸ்ரீ மத்வாச்சாரியர் சுட்டிக்காட்டுகிறார். வேறு விதமாக கூறினால், முக்திக்கான பாதை என்று அனைவராலும் ஏற்கப்பட்டது பக்தி யோகமே. அத்தியாத்ம என்னும் நூலிலிருந்து ஸ்ரீல மத்வாச்சாரியர் மேற்கோள் காட்டுகிறார். ஆத்மனோ விஹிதம் கர்ம வர்ஜயித்வான்ய கர்மன காமஸ்ய ச பரித்யாகோ நிரீஹேத்யாஹுர் உத்தமா. ஆத்மாவின் நன்மைக்காக மட்டுமே செயல்களை செய்ய வேண்டும், இதர செயல்களை துறக்க வேண்டும். இதில் நிலை பெறும் போது ஒருவர் ஆசையற்றவர் என்று அழைக்கப்படுகிறார். உண்மையில் ஓர் உயிர்வாளி முற்றிலும் ஆசையற்று இருத்தல் சாத்தியமல்ல. ஆயினும் ஆத்மாவின் நலனில் மட்டுமே விருப்பம் கொண்டு மற்றவற்றில் விருப்பம் இல்லாதவன் ஆசையற்றவன் எனப்படுகிறான். ஞான விஞ்ஞான சமன்விதம் என்பது ஆன்மீக ஞானத்தை குறிக்கும். ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் முழுமை பெறும் போது ஒருவர் பக்குவமானவர் ஆகிறார். ஞானம் என்றால் பரமபுருஷ பகவானான விஷ்ணுவே முழுமுதற் கடவுள் என்பதை புரிந்து கொள்வதாகும். விஞ்ஞானம் என்பது பௌதிக வாழ்வின் அறியாமையிலிருந்து ஒருவரை விடுபடச் செய்யும் செயல்களை குறிக்கின்றது. விஞ்ஞானம் பரம குஹ்யம் ஏ மத் விஞ்ஞான சமன்விதம் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் 2ஆம் காண்டம் 9ஆம் அத்தியாயம் பதம் 31 கூறப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளை பற்றிய ஞானம் மிகவும் இரகசியமானதாகும். மேலும் அவரை புரிந்து கொள்வதற்கு உதவும் அந்த உயர்ந்த ஞானம் உயிர்வாளிகளின் விடுதலையை அதிகரிக்கின்றது. இந்த ஞானமே விஞ்ஞானம். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் 4.9 இதனை உறுதிப்படுத்துகிறார். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்டபின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். இதயத்திலிருந்து பற்றுதல் என்னும் முடிச்சை தளர்த்தும்படி பகவான் ரிஷபதேவர் 9வது சுலோகத்தில் பரிந்துரைக்கின்றார். அதை செயல்படுத்துவதற்கு உதவும் விஷயங்களை இந்த சுலோகங்களில் பட்டியலிட்டுள்ளார். துரதிருஷ்டவசமாக நவீன உலகில் உள்ள பெரும்பாலான மக்கள் காலையிலிருந்து இரவில் நீண்ட நேரம் வரை இத்தகு பற்றுதல்களை அதிகரிப்பதற்கான வேலையில் மும்முரமாக உள்ளனர். பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் ஒரு ஷிஃப்ட் முடிந்து அடுத்த ஷிஃப்ட் என்று இரவு பகலாக உழைக்கின்றனர். இத்தகு தேவையற்ற கடின உழைப்பு உக்ர கர்ம நவீன நாகரிகத்தின் பகட்டான இயல்பாகிவிட்டது. டெட்ராய்ட் நகரில் இந்த மாதிரியான உக்ர கர்மத்தை பார்த்துள்ளோம்.
போர்ட்டு வாகனங்களை தயாரிக்கும் இடத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் நாள் முழுவதும் கார்களின் சக்கரத்தை பொருத்துகிறார். அவருக்கு அருகில் நிறைய சக்கரங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. மற்றொருவர் அதற்கான டயர்களை பொருத்துகிறார். அவர் அருகில் நிறைய டயர்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அதுபோன்று காரில் 3000 பாகங்கள், அந்த ஒவ்வொரு பாகங்களையும் தயாரிப்பதற்கென்று வெவ்வேறு இடங்களில் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு அங்குள்ளவர்கள் இரவு பகலாக அவற்றை தயாரிப்பதற்காக உழைக்கிறார்கள். இறுதியாக அவை அனைத்தும் தனித்தனியாக டெட்ராய்டில் உள்ள தொழிற்சாலைக்கு அனுப்பப்பட்டு அங்கு அவையாவும் இணைக்கப்பட்டு ஒன்றன் பின் ஒன்றாக வாகனங்கள் தயாரிக்கப்படுகின்றன. மக்களும் அவற்றை பெருமளவில் உபயோகிக்கின்றனர். இரவு பகலாக தொழிற்சாலைகளில் உழைத்த பின்னர் போதை மற்றும் தகாத உடலுறவினால் தங்களை சமாதானப்படுத்திக் கொள்ள அவர்கள் முயல்கிறார்கள். இவ்வெல்லா உக்ர கர்மங்களும் ஒருவரை எல்லையில்லா பௌதீக பந்தத்தில் பிணைத்து வைக்கின்றது. இவ்வெல்லா உக்ர கர்மத்திற்கு பின்னரும் மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை. உக்ர கர்மத்தினால் மகிழ்ச்சி அடைய முடியாது என்பதை அவர்கள் அறிவதில்லை. ஆகையால் சர்வத்ர ஜந்தோர் வியசனாவ கத்யா, மேலுலகம் உட்பட பௌதிக உலகின் எல்லா கிரகங்களிலும் துன்பங்கள் இருப்பதை காண்பதென்பது முன்னேற்றத்தின் ஒரு அறிகுறியாக பகவான் ரிஷபதேவர் இங்கு கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையிலும் 8.16 இதனை உறுதி செய்கிறார். ஆ பிரக்ம புவனாலோகா புனர் ஆவர்த்தினோர்ஜுனா. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. மேலும் விளக்குகிறார், துக்காலயம் அசாஸ்வதம். இந்த பௌதிக உலகம் துன்பங்கள் நிறைந்த இடம். இங்குள்ள வாழ்க்கை தற்காலிகமானது. பகவத்கீதை 8.15 இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே நமது பௌதிக நிலையை உயர்த்தி கொள்ள நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அது இயலாத காரியம் என்பதை அறிய வேண்டும். ஓர் ஏழை கடினமாக உழைத்து நிறைய செல்வத்தை சேகரித்தால் அபாயகரமான வாழ்விலிருந்து அவர் விடுபட்டு விடுவார் என்று அர்த்தமல்ல. ஏனெனில் எல்லா இடங்களிலும் மூவகை துன்பங்கள் உள்ளன. மனதாலும் உடலாலும் ஏற்படும் துன்பங்கள், மற்ற உயிர்வாளிகளால் ஏற்படும் துன்பங்கள், இயற்கையின் சக்திகளால் ஏற்படும் துன்பங்கள். இவை மட்டுமின்றி பிறப்பு, முதுமை, நோய் மற்றும் மரணத்தின் துன்பங்கள் எப்போதும் இருக்கின்றன. இவ்வெல்லா துன்பங்களும் பொய் அகங்காரத்தை வேறாக கொண்ட பௌதிக உடலால் ஏற்படுபவை. ரிஷபதேவர் இங்கே விவரித்துள்ள பயிற்சிகளை மேற்கொண்டால் இந்த பொய் அகங்காரத்தை விட்டுவிட முடியும். லிங்கம் வியபோஹேத் குஷலோ ஹம் ஆக்கியம். மிக உயர்ந்த ஆன்மீக குருவிடம் சரணடைவதே பயிற்சியின் முதல் படி. ஹம்ஷே குரௌமயி பக்தியானுவ்ருத்யா.
இதுவே உண்மையான மதத்தின் தொடக்கம். உங்களுக்கு தகுதி வாய்ந்த குரு கிடைக்கவில்லை என்றால் எல்லாம் போலியாகிவிடும். ஆனால் ஏதேனும் நல்லதிர்ஷ்டத்தினால் தகுதி வாய்ந்த குருவின் சங்கத்தினை நீங்கள் பெற்றால் பக்தி கொடியின் விதையை பெறுவீர்கள். குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ என்று பகவான் சைதன்யர் கூறுகிறார். கிருஷ்ணரின் கருணையாலும் ஆன்மீக குருவின் கருணையாலும் பாக்கியம் பெற்ற ஆத்மா தன் இதயத்தினுள் பக்தி கொடியின் விதையை பெறுகிறான். எனவே கிருஷ்ணரின் அவதாரமான ரிஷபதேவர் ஹம்ஷே குருமயி பக்தியானுவிருத்தியா என்று இங்கே கூறுகின்றார். ஆன்மீக குருவிற்கு முதலில் சேவை செய்து அதன் பின்னர் எனக்கு சேவை செய்ய வேண்டும். ஆன்மீக குருவை தாண்டி கிருஷ்ணரிடம் நேரடியாக நீங்கள் செல்ல முடியாது. எனக்கு கிருஷ்ணரை தெரியும், நான் குரு இல்லாமலேயே கிருஷ்ணரிடம் நேரடியாக செல்வேன் என்று சில அயோக்கியர்கள் கூறுகின்றனர். இல்லை, அது சாத்தியமில்லை. முதலில் குரு, பின்னர் கிருஷ்ணர். குருவும் சாஸ்திரங்களும் தரும் கட்டளைகளை நாம் உண்மையாக பின்பற்றினால் இப்பௌதிக உலகை அனுபவிப்பதற்கான திடமான ஆசைகளை தவிர்த்து பௌதிக துன்பத்திலிருந்து நம்மால் விடுதலை அடைய முடியும் என்பது உறுதி. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் அத்தியாயம் 11 பூரண பக்குவ நிலையை அடைதல் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.